ஹலோ எவ்ரிஒன், ஒரு நிமிஷம்.
ம் அப்பா,
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ நேற்று இந்த வீடியோவும் போட முடியல, நிறைய ஒர்க் இருந்ததுனால. சரி இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லி வீட்டில் பிளான். அதிசயமாக என்னன்னு தெரில, எங்கள் வீட்டில் கிளம்பிட்டாங்க எல்லாருமே. நேற்றே வந்து பிளான் பண்ணிருந்தோம். மோஸ்ட்லி பிளான் போகிறது நடக்காது, பட் இந்த தடவை என்னன்னு தெரில,
ஆமா, கீழே சத்தம்.
எல்லாமே பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் அப்படியே ரெடி ஆகிட்டோம். சரி சின்னதாக ஒரு குட்டி விலாக் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு ஸோ எல்லாம் கிளம்பிட்டோம். சரி வாங்க போவோம். Muruga, I am coming.
Marudhamalai மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
பார்த்தீங்கன்னா கைஸ், நாங்கள் இப்போ வந்து வீட்டிலேருந்து கிளம்பி சென்னை எக்மோர் மெட்ரோ கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வடபழனிக்கு. முதல்ல எல்லாம் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு இந்த எக்ஸ்கவேட்டரில் வர்றதுக்கே பயம். ஆனால் இப்போ எவ்வளோ தைரியமாக வராங்க பாருங்கள்.
ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
எங்கள் ஃபேமிலியை வந்து மொத்தமாக வெளியே போகிறது ரொம்ப ரேர். ஸோ தனித்தனியாக தான் போயிருக்கோம். பட் இப்போது நாங்கள் நாலு பேருமே போகிறது ரொம்பவுமே ஒரு ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி போயிருந்த கோவில் விலாகோட லிங்க்கை வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு வழியாக டிக்கெட்டை வந்து ஆன்லைன்லேயே எடுத்துட்டோம். போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ட்ரெயின் வந்துருச்சு. ஸோ ஏறி பார்த்தோம் அப்படின்னா செம்ம ரஷ்ஷு தான். சென்னை மெட்ரோ உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயங்க. ஏன்னா கரெக்டாக ஆஃப் அன் ஹவரில் கொண்டு போய் இறக்கிட்டாங்க வடபழனியில்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? குங்குமணி நாட்டினிலே புனித மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, மருதமலை மருதமலை.
கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ரிங்கில் இருக்க எல்லாமே வந்து லைன்ஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரிங்ஸ் இருக்குது. ஸோ ஆறு தடவை ஜிக்ஸாக்காக ஜிக்ஸாக்காக லைன்ஸ் இருக்குது இங்கே.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
சண்டே வந்து முகூர்த்த நாள் போல், அதனால நிறைய பேர் இங்கே வந்து இருந்தாங்க. ஸோ இந்த கோயிலில் இவ்வளோ கூட்டம் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ கூட்டம் இருக்கிறதையும் பார்த்தேன். அண்ட் அங்கே ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் பார்த்தேன். இருங்க காட்டுறேன். இந்த கல்யாண வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். பட் நான் எடுக்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து தாலி கட்டுற மூமெண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த டைமில் நான் கேமரா ஆஃப் பண்ணவே தோணல. ஸோ இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ எமோஷன்ஸ், not marriage மட்டும் இல்லைங்க, நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்திருந்தாங்க. வீட்டிலேருந்து நிறைய பேர் வந்து அந்த காது குத்துறதுக்கு, மொட்டை எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அவ்வளோ ஹாப்பினஸ் இந்த ஒரு கோயிலில் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது நிறைய விஷயத்த பார்க்கும்போது. அண்ட் இந்த வீடியோவில் மேரேஜ் பண்ணுற கப்புள்ஸ் இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலோ இல்லை யாராவது வந்து இவங்களை தெரிஞ்சவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிட்டு என்னோட விஷயத்தையும் கன்வே பண்ணிவிடுங்க. அவங்க ரொம்ப நாளைக்கு ஹாப்பியாக இருக்கணும் இதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. So happy married life guys. இங்கே இந்த ஒரு கல்யாணம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சுற்றி சுற்றி அவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க போகும்போது இது ஒன்று மட்டும் தான் கவர் பண்ண முடிஞ்சது. அண்ட் இதே மாதிரி நிறைய கல்யாணம் நடந்தது. எல்லாருக்குமே என்னோடய விஷயத்தை நான் கன்வே பண்ணிக்கிறேன். அண்ட் பேக் டு திருப்பி அந்த லைனுக்கு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸாக வந்து இங்கேயே தான் நிற்கிறோம். அண்ட் இந்த பையன் இந்த கூட்டத்திலே செம்ம சேட்டை. அண்ட் இவன் மண்டையை பார்த்தோன்னே எனக்கு ஒரு தோணுச்சுங்க. அந்த பையனோட மொட்டை மண்டையை பார்த்தோன்னே திடீர்னு எனக்கு தொட்டு பார்க்கணும் போல ஆசை வந்துருச்சுங்க. நான் அதான் அப்படி தட்டிட்டு இருந்தேன்.
பாஸ் மொட்டை பாஸ்.
ஸோ ரொம்ப துரு துருன்னு பயங்கர ஆக்டிவாக இருந்தான் அந்த லைன்லேயே. ஒரு ரெண்டு மணி நேரம் இதே லைன்லேயே நின்னதுக்கப்புறம் தாங்க எல்லாரையும் விட்டாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வேகமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சர சர சரன்னு எல்லாருமே போயிட்டாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க இன்னைக்கு மட்டும். அண்ட் ஃபைனலாக வடபழனி முருகனை எல்லாருமே பார்த்தாச்சுங்க. ரொம்ப கூட்டம் இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அண்ட் உள்ளே வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால வெளியே வந்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் என் ஃபேமிலி கூட எடுத்திருந்தேன். அண்ட் எனக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இந்த கோயிலோட விசிட்டும் தான். ஸோ யாரெல்லாம் வடபழனி கோயிலுக்கு போயிருக்கீங்க அண்ட் சண்டே போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் அம்மா எதுக்கு இந்த வீடியோவில் என்ன குறு குறு குறுன்னு பார்க்குறாங்கன்னு,
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஏன் என்னை இப்படி பார்த்தாங்கன்னு தெரியல. ஆனால் என்னோட மைண்ட் செட் இப்படி தான் இருந்தது. ஸோ எங்கள் அம்மா என்ன நினச்சாங்கன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் பார்ப்போம். அண்ட் இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம் கைஸ். பாய். அதனால அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்லேயும் ஆல் கொடுத்துக்கோங்க. பை.